இது போன்ற ஒரு மனிதர் இரத்தத்துடனும் சதையுடனும் இந்த பூமியிலே உலா வந்து கொண்டிருந்தாரா? மூன்று வயது வரை பேசும் திறனை இழந்த அந்த ஐன்ஸ்டீன் இருபத்தாறு வயதிலே ஐம்பத்தாறு பல்கலைக்கழகங்கள் தானாக வந்து திரும்ப திரும்ப முயற்சி செய்து வாழ்க்கையினுடைய வெற்றி கனிகளை எட்டி பிடிக்கிறானோ அவன்தான். எடுத்தவுடனே வெற்றி கிடைக்கும் என்பதெல்லாம் நிச்சயமாக நடக்கக்கூடிய சாத்தியமில்லாத ஒன்றுதான். இந்த மகனை வைத்து நான் என்ன செய்ய போகிறேன், இந்த முட்டாள் மகனை வைத்து நான் என்ன செய்ய போகிறேன் என்று சொல்லி பின்னால் உலக சரித்திரத்தை மாற்றி எழுதி மிகப்பெரிய ஹிட்லரை தடுத்து நிறுத்துவதற்கு அன்றைக்கு ஆட்களே இல்லை. ஐரோப்பிய தேசத்தில் நிலைமை ஏற்படுகிறது. அன்றைக்கு அவரை தடுத்து நிறுத்தியவர் ஒரே ஒருவர் தான். ஒன்றுக்கும் உதவாத ஒரு உதவாக்கரை என்று ஓரங்கட்டப்பட்ட ஒரு மாணவன் உலக சரித்திரத்தை மாற்றி எழுதக்கூடிய வல்லமை படைத்த ஒரு தலைவராக நாளை உருவாகிறான் என்று சொன்னால்,
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
அந்த ஐன்ஸ்டீனுக்கு வருகிற வாய்ப்புகளை எல்லாம் உதறிவிட்டு ஒரு விஞ்ஞானியாக மட்டுமே இந்த சமுதாயம் வாழ வேண்டும், வளர வேண்டும், ஓங்க வேண்டும், உயர வேண்டும் என்பதற்காக மாநிலத்திலே இருக்கிற மக்கள் எல்லாம் வறுமை கோட்டிற்கு மேலே வந்து போற்றுகிற ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காக தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்த ஒரு விஞ்ஞானியாகத்தான் நான் வர வேண்டும் என்று நினைத்தாரே தவிர, ஒரு நாட்டை ஆளுகின்ற ஒரு தலைமை பண்பு இருந்தபோது கூட, அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு தன்னை நாடி வந்த போது கூட அதை வேண்டாமென துச்சமென தூக்கி எறிந்த ஒரு விஞ்ஞானி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்பதை மறந்துவிடக்கூடாது. Generations to come, it may will scarce believe that such a one as this ever existed on this earth in flesh and blood என்று சொல்லி, அதனுடைய பொருள் என்னவென்று சொன்னால், இனி வரப்போகிற சந்ததியினரெல்லாம் தலைமுறையினரெல்லாம் இதை போன்ற ஒரு மனிதர் இந்த உலகத்திலே வாழ்ந்தாரா ரத்தத்தோடு சதையோடும் என்று சொல்லி வியந்து பார்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்த மனிதரை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த மனிதனுக்கு என்னுடைய சிறந்தாண்ட வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சொல்லி சரித்திரத்திலே பொன்னெழுத்துக்களால் பொறிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு முதுமொழியை விட்டு சென்றிருக்கிறார் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். அந்த முதுமொழிக்கு சொந்தக்காரர் யார் தெரியுமா? யாரோ சொல்ல முடியுமா மாணவர்கள்? ஐன்ஸ்டீன் உலகத்தினுடைய தலைவர்களை பற்றி சொல்லும் போது, ஒரு தலைவரை பற்றி சொல்லும் போது சொன்னார், ஜெனரேஷன்ஸ் டு கம், இனி வருகிற தலைமுறையிலெல்லாம் it may will scarce believe, ஒருவேளை இருக்கலாம். என்ன இருக்கலாம் என்று சொன்னால், இது போன்ற ஒரு மனிதர் இரத்தத்துடனும் சதையுடனும் இந்த பூமியிலே உலா வந்து கொண்டிருந்தாரா என்று நம்புவதற்கு மிகவும் கடினமாக இருக்கும் என்று அந்த முதுமொழி இங்கு உதிர்த்து விட்டு சென்றிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் இந்த பூமி பந்தில் வாழ முடியுமா என்ற கேள்வி எழுந்த போது வாழ்ந்து காட்டியவர்தான் மகாத்மா காந்தியடிகள் அவர்கள். அவரை பற்றி சொல்லும் போதுதான் ஐன்ஸ்டீன் இந்த முதுமொழியை சொல்லி சென்றிருக்கிறார். அப்படிப்பட்ட ஐன்ஸ்டீன் மூன்று வயதிலே பேச்சு வராமல், மூன்று வயது வரை அவருக்கு பேச்சு வராது. அவருடைய பெற்றோர்கள் எல்லாம் இந்த குழந்தை நாளை என்ன செய்ய போகிறது என்ற நிலை நினைத்து நினைத்து இயங்கிக் கொண்டிருந்தார்கள். ஆசிரியர்களால் புறக்கணிக்கப்பட்டவர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர்கள். அவருக்குத்தான் இருபத்தாறு வயதில் ஐம்பத்தாறு பல்கலைக்கழகங்கள் டாக்டர் பட்டம் தர முன்வந்தன என்பதை மறந்துவிடக்கூடாது. மூன்று வயது வரை பேசும் திறனை இழந்த அந்த ஐன்ஸ்டீன் இருபத்தாறு வயதிலே ஐம்பத்தாறு பல்கலைக்கழகங்கள் தானாக வந்து எங்கள் பல்கலைக்கழகத்துக்கு வாருங்கள், நாங்கள் எங்களுடைய டாக்டர் பட்டத்தை உங்களுக்கு தருகிறோம் என்று சொல்லக்கூடிய மாமேதையாக, உலகமெல்லாம் பார்த்து வியக்கக்கூடிய மாமனிதராக திகழ்ந்த பெருமை ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுக்கு உண்டு. அந்த ஐன்ஸ்டீன் இன்னொருவரை மிகப்பெரிய மனிதராக இருக்கிறார், ஏற்றுக்கொண்டார் என்று சொன்னால் அது நம்முடைய தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகள் அவர்கள் தான். மறந்துவிடக்கூடாது நண்பர்களே. எதற்காக நான் சொல்கிறேன் என்று சொன்னால், தோல்விகளும் துன்பங்களும் துயரங்களும் நம்மை தொடர்ந்து வரும்போது winning it's not strength, வெற்றி பெறுவது என்பது நமக்கு சக்தி கிடையாது, போராடுவது என்பதுதான். Struggle makes you more powerful, struggle makes you stronger. என்றைக்கு போராடுகிறீர்களோ, என்றைக்கு எத்தனை முயற்சிகள் எடுத்தாலும் தோல்வி அடைந்தாலும் திரும்ப திரும்ப முயற்சி செய்து வாழ்க்கையினுடைய வெற்றி கனிகளை எட்டி பிடிக்கிறானோ அவன்தான் மிகச்சிறந்த மனிதனாக இருக்க முடியும். ஆகவேதான் இப்படி நம்பிக்கை தரக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் மாணவர்கள் நெஞ்சத்திலே பதியுமாறு சொல்லும் போது, தேர்விலே தோல்வியுற்ற மாணவர்கள் எல்லாம் ஒன்றுக்கும் உதவாத உதவாக்கரைகள் என்று யாராலும் ஒதுக்கப்பட்டவர்களாக இருக்கக்கூடாது. தேர்விலே தோல்வி வருவது என்பது எல்லோரும் தோல்வியுற்றவர்கள் தான். பெர்னார்ட் ஷாவை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் சொல்லியிருக்கிறார், என்னுடைய இள வயதிலே நான் இருபது முறை நான் முயற்சி செய்தால் அதிலே பத்தொன்பது முறை நான் தோல்வியுற்றிருக்கிறேன். அந்த இருபதாவது முறைதான் ஒரு சிறிய வெற்றியை பெற்றிருக்கிறேன். ஆகவே எடுத்தவுடனே வெற்றி கிடைக்கும் என்பதெல்லாம் நிச்சயமாக நடக்கக்கூடிய சாத்தியமில்லாத ஒன்றுதான். ஆகவே முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லுகிறார் பெர்னார்ட் ஷா. உங்களுக்கு எல்லாம் தெரியும். இந்த மகனை வைத்து நான் என்ன செய்ய போகிறேன், இந்த முட்டாள் மகனை வைத்து நான் என்ன செய்ய போகிறேன் என்று சொல்லி பின்னால் உலக சரித்திரத்தை மாற்றி எழுதி மிகப்பெரிய உலகப் போரிலே தன்னுடைய பங்கின் மூலம் இந்த உலக சரித்திரத்தை மாற்றி எழுதிய ஒரு தலைவர். அந்த தலைவர் தன்னுடைய குழந்தையாக இருந்தபோது இராணுவ பள்ளியிலே சேர்ந்தார். அவருக்கு படிப்பு வராது. ஆங்கில நாட்டைச் சேர்ந்தவர். படிப்பு வரவில்லை என்று சொன்னால் அந்த காலத்திலே இராணுவ பள்ளியிலே சேர்ப்பார்கள். பத்து இருபது வருடங்களுக்கு முன்னால் நமது நாட்டில் கூட வீட்டை விட்டு ஓடியவர்கள் எல்லாம் இராணுவத்தில் சேருவார்கள். இன்றைக்கெல்லாம் நிலைமை மாறிவிட்டது. அப்படி இராணுவ பள்ளியிலே சேர்ந்தவர் அவர். தன்னுடைய உருவம், தன்னுடைய உடல் வாகு இவையெல்லாம் மற்றவர்களெல்லாம் எள்ளி நகையாடுவதாக ஏளனம் செய்வதாக இருந்த போது கூட ஒரு தடவை அவருடைய மாணவர்கள் கூட இருக்கிற சக மாணவர்கள் அங்கே இருக்கிற நீச்சல் குளத்தில் அவர் தள்ளிவிட்டார்கள். உயிர் போகிற நேரத்தில் அங்கே இருக்கிற ஆசிரியர்கள் வந்து காப்பாற்றினார்கள். அப்படிப்பட்டவர் தன்னுடைய தேர்வுகளை எதிர்கொள்ளும் போது இராணுவ பள்ளியிலே இருந்து வெளியே வர முடியுமா நிலை அன்றைக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. பார்த்தார், பத்து தேர்வு தாள்கள் அங்கே இருக்கின்றன, பத்து வினாத்தாள்கள், பத்து வகுப்புகள், is to pass in ten papers. ஆனால் அது ரொம்ப முக்கியமானது, மிக மிக முக்கியமானது வரைபடத்தை எழுதுவது, மேப் ரீடிங், மேப் டிராயிங். இவருக்கு மற்ற பாடங்கள் எல்லாம் தெரியாது. அந்த காலத்தில் ஒரு சட்டம் வைத்திருந்தார்கள், ஒரு விதி வைத்திருந்தார்கள். மற்ற பாடங்களிலே தோற்று போனால் கூட பரவாயில்லை, இந்த மேப் ரீடிங் இருக்கிறது அல்லவா, வரைபட விதி, அதை மட்டும் நன்றாக படித்திருந்தால், அதிலே தேர்ச்சி விட்டிருந்தால் குறைந்தபட்ச மதிப்பெண்கள் வழங்கி அவரை இராணுவ பள்ளியிலே இருந்து தேர்ச்சி பெற்றதாக அனுப்பிவிடுவார்கள். மற்ற பாடங்களில் தேர்ச்சி பெறாவிட்டால் கூட பரவாயில்லை. ஆகியவர் பார்த்தார், வேறு பாடங்களை படிப்பதற்கு முடியாது என்பதால் ஏதாவது ஒரு நாட்டை பற்றி நாளை கேட்கப் போகிறார்கள் கேள்வித்தாளிலே என்று அவருக்கு தெரியும். எந்த நாட்டுடைய வரைபடம் அவருக்கு தெரியாது, எந்த நாட்டுடைய தலைநகரம் அவருக்கு தெரியாது. அந்த காலத்திலே கிட்டத்தட்ட ஒரு எண்பது நாடுகள் இருக்கின்றன என்று சொன்னால் அந்த எண்பது நாட்டு நாடுகளுடைய பெயர்களை எல்லாம் ஒரு தாளிலே எழுதி அவற்றை சிறு சிறு துண்டு காகிதங்களாக கிழித்து அவற்றையெல்லாம் சுருட்டி தன்னுடைய தொப்பிக்குள்ளே போட்டு அந்த தொப்பிக்குள்ளே இருந்து ஒரே ஒரு சீட்டை எடுக்கிறார். அந்த சீட்டை எடுத்து அதை மட்டும், அந்த நாட்டுடைய வரைபடத்தை மட்டும் படித்துக் கொண்டே இருக்கிறார் அந்த இரவு முழுவதுமே. இரவு முழுவதும் படித்துவிட்டு அடுத்த நாள் தேர்வு அறைக்கு சென்ற போது வினாத்தாள் கொடுக்கப்படுகிறது. அந்த வினாத்தாளை வாங்கி பார்க்கிறார். இவர் எந்த நாட்டுடைய வரைபடத்தை படித்தாரோ அந்த நாட்டை பற்றி மட்டும்தான் இங்கே கேட்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு அதிர்ஷ்டம் மட்டும்தான். அதை மிக அழகாக எழுதி வைத்து விட்டு வருகிறார். இராணுவ பள்ளியிலிருந்து மிக குறைந்த மார்க்குகள் வாங்கி அங்கே தேர்ச்சி பெற்றதாக வெளியே அனுப்பப்படுகிறார். ஆண்டுகள் பல கழிந்து அரசியலிலே நுழைந்து இங்கிலாந்து நாட்டுடைய பிரதமராகி உலகப் போரிலே ஹிட்லரை சந்திக்கக்கூடிய, அவர் எதிர்த்து நின்று நின்று போராடக்கூடிய மிகப்பெரிய நிலைமை ஏற்படுகிறது. அன்றைக்கு அந்த நாடுகளுக்கெல்லாம், நேச நாடுகளுக்கெல்லாம் தலைமை தாங்கி அமெரிக்காவிலும் ரஷ்யாவிலும் இருக்கிற தலைவர்களை அங்கே ஒன்றிணைத்து ஹிட்லருடைய ராம்பேஜ் ஹிட்லர் என்று எழுதுகிறான். ஐரோப்பா தேசம் முழுவதும் மண்டியிட்டு கிடக்கிறது ஹிட்லருடைய ஆவேசத்திற்கு முன்னால். ஹிட்லர் எழுந்து நடந்து வரும்போது, ஹிட்லருடைய பேச்சை கேட்கும் போது அங்கே தூங்கிக் கொண்டிருப்பவன் கூட துடித்தெழுகிறான். நம்முடைய தலைவனுக்காக உயிரையும் கொடுப்போம் என்று சித்தமாக இருக்கிற லட்சக்கணக்கான மக்களை கொண்டவன் ஜெர்மனி நாடு. அவர்தான் சொன்னார், அந்த ஜெர்மனி நாட்டை பற்றி சொல்லும் போது ஹிட்லர் சொன்னார், அவர் புத்தகத்தை எழுதும் போது சொல்லும் போது அந்த புத்தகத்திற்கு சுயசரிதைக்கு ஒரு தலைப்பு வைத்திருக்கிறார். ஹிட்லருடைய புத்தகத்துடைய தலைப்பு மெயின் காம்ஃப். அதனுடைய மொழியாக்கம் என்னவென்று சொன்னால் தமிழ் தமிழிலே எனது போராட்டம் என்று பொருள், my struggle என்று பொருள். நான் முதலில் சொன்னேனே, ஸ்ட்ரகிள் மேக்ஸ் you stronger. அவர் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி எழுதும் போது என்னுடைய வாழ்க்கை போராட்டம் என்று தான் எழுதியிருக்கிறார். அதான் சுயசரிதையுடைய தலைப்பு. அப்படிப்பட்ட ஹிட்லர் வீராவேசமாக ஐரோப்பிய நாடுகளை எல்லாம் மிதித்தீர்த்து விட்டு, யாரும் எதிரே எதிரே கிடையாது, எதிரே யார் நிற்க முடியாது என்ற அளவில் இராணுவ வல்லமையோடு மற்ற நாடுகளை எல்லாம் ஆக்கிரமித்து அடங்காத வெறியோடு நாடு நாடு மேல் நாடாக ஆக்கிரமித்து வரும்போது ஹிட்லரை தடுத்து நிறுத்துவதற்கு அன்றைக்கு ஆட்களே இல்லை. ஐரோப்பிய தேசத்தில் நிலைமை ஏற்படுகிறது. அன்றைக்கு அவரை தடுத்து நிறுத்தியவர் ஒரே ஒருவர் தான். அவர்தான் அந்த பள்ளியிலே குறைந்த மதிப்பெண்கள் எடுத்து ஒன்றுக்கும் ஆகாதவர் என்று எல்லோராலும் இகழப்பட்டு, ஏன் இந்த மகனை பெற்றேன் என்று தந்தை தூற்றுகிற அளவிற்கு தன்னுடைய வாழ்க்கையை அமைத்தவர். ஆனால் உலக சரித்திரத்தில் இன்றைக்கு அவருடைய பெயர் நிரந்தரமாக இடம்பெற்றிருக்கிறது. ஆண்டுகள் பல கழிந்து தன்னுடைய சுயசரிதத்தை எழுதுவதற்கு அவருக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. அப்போது எழுதுகிறார், நான் மட்டும் ஒருவேளை அந்த ஆங்கில பள்ளியிலே, அந்த இராணுவ பள்ளியிலே சரியான அந்த நாட்டுடைய வரைபடத்தை எடுக்காமல் இருந்திருந்தால் நான் இராணுவ பள்ளியில் இருந்து தேர்ச்சி பெற்றிருக்க மாட்டேன். இராணுவ பள்ளியில் இருந்து நான் தேர்ச்சி பெறவில்லை என்று சொன்னால் அரசியலிலே நான் நுழைந்திருக்க மாட்டேன். நான் அரசியலில் நுழைந்திருக்கவில்லை என்று சொன்னால் கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தலைவராக நான் உருவாகி இருக்க மாட்டேன். கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தலைவராக நான் உருவாகி இருக்கவில்லை என்று சொன்னால் இங்கிலாந்து நாட்டுடைய பிரதமராக நான் பரிணமித்திருக்க மாட்டேன். இங்கிலாந்து நாட்டுடைய பிரதமராக நான் வரவில்லை என்று சொன்னால் உலகப் போரில் இங்கிலாந்து நாட்டை வழிநடத்துவதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்காமல் போயிருக்கும். இங்கிலாந்து நாட்டை நான் வழிநடத்தவில்லை என்று சொன்னால் உலகத்தினுடைய சரித்திரம் மாற்றி எழுதப்பட்டிருக்கும் என்று சொல்லி இன்றைக்கும் எழுதியிருக்கிறார் என்று சொன்னால், ஒரு சாதாரண மாணவன் படிப்புக்காக, படிப்பு என்று சொன்னால் எதற்காக, ஒன்றுக்கும் உதவாத ஒரு உதவாக்கரை என்று ஓரங்கட்டப்பட்ட ஒரு மாணவன் உலக சரித்திரத்தை மாற்றி எழுதக்கூடிய வல்லமை படைத்த ஒரு தலைவராக நாளை உருவாகிறான் என்று சொன்னால், உலகத்தில் இருக்கிற மற்ற மக்கள் நாடுகள் எல்லாம் வியந்து பார்க்கிற மிகப்பெரிய வலிமையை பெற்றிருக்கிற நாட்டிற்கு தலைவனாக திகழ்கிறார் என்று சொன்னால், இங்கிலாந்து நாட்டை தோற்றுக் கொண்டிருக்கிற ஒரு நாட்டை இனிமேல் எதுவும் செய்ய முடியாது என்று சொல்லி ஹிட்லர் முன்னால் மண்டியிட வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும் போதெல்லாம் அந்த நாட்டு மக்களை தன்னுடைய பேச்சு வலிமையால் தட்டி எழுப்பி, my dear countryman, I got nothing to offer to you except blood, sweat and tears என்று சொன்னவர். அன்புடைய நாட்டு மக்களே, உங்களுக்கு கொடுப்பதற்கு என்னிடம் ஒன்றுமே இல்லை. மணி, மென், மேட்டர்ஸ் எதுவும் என்னிடம் கிடையாது. எனக்கு கொடுப்பதெல்லாம் ரத்தமும் கண்ணீரும் வேர்வையும் தான் என்னிடம் இருக்கிறது. உங்களுடைய ரத்தமும் கண்ணீரும் வேர்வையும் மட்டும்தான் நாட்டுடைய சொத்தாக நாளை இருக்க முடியும். ஆகவே இதை வைத்து நீங்கள் முன்னேறுங்கள் என்று சொல்லி அவர் சொன்ன அந்த ஒரே ஒரு வார்த்தை இங்கிலாந்து நாட்டுடைய அத்தனை சிப்பாய்களையும் தட்டி எழுப்பி அடுத்த நாள் போர்க்களத்திலே நிலைமை முற்றிலுமாக மாறி அன்றிலிருந்து நேச நாடுகளுக்கு திரும்பி பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாத ஒரு நிலை ஏற்படுகிறது என்று சொன்னால், சரித்திர தக் பக்கங்களை எல்லாம் புரட்டி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். படிப்பு என்பதற்கும் நாளை நாட்டை நிர்வகிக்கக்கூடிய தலைமைக்கும் சம்பந்தமே கிடையாது, நிச்சயமாக இருக்க முடியாது. படிப்பிலே நீங்கள் அதிகமாக மதிப்பெண்கள் எடுத்தால் நல்ல ஒரு வாழ்க்கை நிலை உங்களுக்கு அமையும். ஒரு மிகச்சிறந்த ஒரு பதவிக்கு நீங்கள் உங்களுக்கு அப்படிப்பட்ட வாய்ப்பு கிடைக்கும். வேடிக்கையாக சொல்வார்கள், யாரும் தவறாக நினைத்துக் கொள்ளக்கூடாது. நன்றாக படித்தவன், மிக அருமையாக படித்தவர் கல்லூரியிலே துறை தலைவராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். ஓரளவு சுமாராக படித்தவர் தான் அந்த கல்லூரியை நடத்தி அவருக்கு சம்பளம் கொடுத்து கொண்டிருக்கிறார் மற்றவருக்கு என்று சொல்லி சொல்லுவார். அதிகமாக மதிப்பெண்கள் எடுத்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு சாஃப்ட்வேர் கம்பெனியில் இடம் எடுப்பதில்லை. ஏனென்று சொன்னால் இவர்களெல்லாம் மனப்பாடம் செய்து ஏதாவது ஒன்றை அங்கே அப்படியே வாந்தி எடுப்பதை போல வாந்தி எடுத்து பின்னால் வருகிறார்களே தவிர சுயமாக சிந்திக்கக்கூடிய அறிவு இல்லை என்பதால் தான் எண்பது தொண்ணூறு சதவிகிதம் இருக்கிற மாணவர்களை எல்லாம் எடுத்துக்கொள்வதில்லை அவர்கள். அறுபதிலே இருந்து எழுபது வரை எழுபத்தைந்து வரை இருப்பவர்கள் தான் சுயமாக சம் சிந்திக்க தெரிந்தவர்கள், சுயமாக நாளைக்கு சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வலிமை பெற்றவர்கள் என்று சொல்லி எல்லாம் அவர்கள் நினைக்கிறார்கள். காலமெல்லாம் மாறிவிட்டது. ஆகவே தேர்வு என்பது முக்கியமல்ல. யாராவது தேர்வில் தோற்று தோல்வியுற்றார் இருந்தாலும் கூட நிச்சயமாக நான் சொல்கிறேன், நீங்கள் வருத்தப்படாதீர்கள், மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யுங்கள். வாழ்க்கை வசந்தகரமானது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்த King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.